அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். மதினாவிற்கு வந்த பிறகு பத்ர் யுத்தம், அதற்கு பிறகு உஹது யுத்தத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். பத்ர் யுத்தத்தில் தோல்வியடைந்த பிறகு மக்கத்து குறைசியரின் தைரியம் தகர்ந்தது. ஆனால் சோகமும் சினமும் நெருப்பாய் கனன்று கொண்டிருந்தது. இதனால் ஒரு நாள் கூட அவர்களால் நிம்மதியாக உட்கார இயலவில்லை. ஒரு வருடத்தை எப்படியோ கழித்து விட்டார்கள். பிறகு ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு அபு சுஃபியான் என்பவர் முழுமையான ஏற்பாட்டுடன் 3000 பேர் கொண்ட ஒரு பெரும் படையுடன் கிளம்பி மதினாவுக்கு வெளியே உஹது மலை அடிவாரத்தில் முகாமிட்டார். இந்த படையினரிடம் 3000 ஒட்டகங்கள், 200 குதிரைகள், கவச உடைகள் அணிந்திருந்த 7 நபர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு சவ்வால் மாதம் ஜுமா தொழுகை நிறைவேற்றிவிட்டு 1000 முஸ்லிம்களை திரட்டிக்கொண்டு உஹது மலையை நோக்கி புறப்பட்டார்கள். ஆனால் தக்க தருணத்தில் முனாஃபிக்குகள் ஏமாற்றிவிட்டார்கள். இவர்களின் தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை என்பவன் தனது 300 நபர்களை பிரித்து அழைத்து கொண்டு மதீனாவுக்கே திரும்பிவிட்டான். இப்போது முஸ்லிம்களின் எண்ணிக்கை 700ஆக குறைந்தது. உஹது களத்தில் யுத்தம் ஆரம்பமானது. இருதரப்புக்கும் மத்தியில் படையினரும் ஒருவரையொருவர் ஆக்ரோஷமாக தாக்கினர். இந்த யுத்தத்தில் ஆரம்பமாக முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் ஒரு சிறிய தவறின் காரணமாக போரின் போக்கே மாறியது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஹராமான உணவு தொண்டைக்குள் இறங்காமை. ஒருமுறை அண்ணலார் ஒரு ஜனாசா தொழுகை நிறைவேற்றிவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு பெண்மணியின் சார்பாக வந்த ஒரு நபர் அண்ணலாரை விருந்துக்கு அழைத்தார். அதை ஏற்றுக்கொண்ட அண்ணலார் தம் சஹாபாக்களுடன் அப்பெண்மணியின் வீட்டுக்கு சென்றார்கள். உணவு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்டதும் அண்ணலார் ஒரு கவலத்தை எடுத்து பிறகு சஹாபாக்களை உண்ண ஆரம்பித்தார்கள். ஆனால் அண்ணலாருக்கும் அந்த உணவு தொண்டைக்குள் இறங்கவில்லை. அப்போது அண்ணலார், இந்த ஆடு அதன் உரிமையாளரின் அனுமதியின்றி பெறப்பட்டதாக நான் கருதுகிறேன் என்றார்கள். அதற்கு அந்த பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், நான் சந்தையில் ஆடு வாங்கி வர ஒருவரை அனுப்பினேன். அங்கு ஆடு கிடைக்காததால் பக்கத்து வீட்டாரிடம் அவரை அனுப்பினேன். அவ்வேளை அவ்வீட்டுக்காரர் இல்லை. எனவே அவரின் மனைவி இந்த ஆட்டை கணவரின் அனுமதியின்றி கொடுத்து அனுப்பினார் என்றார். பிறகு அண்ணலார், இந்த உணவை கைதிகளுக்கு கொடுத்து விடுங்கள் என கூறி எழுந்து விட்டார்கள். அபுதாபிதிலே இந்த சம்பவம் பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி கலா தொழுகைகளை நிறைவேற்றுதல்.
தொழுதிடம் மறந்தாலோ அல்லது தொழுகைக்குரிய நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டாலோ அது நினைவுக்கு வந்தவுடன் தொழுவது அதற்குரிய கஃபாவரா, அதாவது குற்ற பரிகாரமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. தூங்கும் முன் ஓதும் துஆ. அன்னலார் தூங்கும் முன் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா, யா அல்லாஹ், நான் உனது பெயரால் மரணிக்கின்றேன், இன்னும் உயிர் பெறுகிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு தூக்கங்கிறதே ஒரு மரணத்துக்கு ஒப்பாதான் சொல்றாங்க. ஒரு மனிதன் அல்லாஹ் ஒரு வேளை அப்படியே தூங்க வச்சுட்டான் அப்படின்னு சொன்னா காலைல எந்திரிக்க முடியாதான். எனவே அல்லாஹ் நீ தான் மௌத்தாக்குற, நீ தான் உயிர்ப்பிக்கிறன்ற அந்த துவாவை சொல்றணும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நல்ல முஸ்லீம் யார்? அபு முசா ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரிடம் நல்ல முஸ்லீம் யார் என வினவினார்கள். எவருடைய நாவு மற்றும் கரங்களால் பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பாக உள்ளனரோ அவரே நல்ல முஸ்லீம் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார். எவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. எட்டாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. ஈமானை பொய்யாக்குதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவன் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்வின் அருளை விட்டும் தன்னை தேவையற்றவனாக கருதுகின்றானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, நாம் அவனுக்கு நரகத்தை ஈட்டித் தரும் கடுமையான தீய பழக்க வழக்கங்களை எளிதாக்கி வைப்போம். அல்லாஹ் என சூரா லைன்ல அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மறுமையின் வெற்றி இம்மையை விட சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களே ஆகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனையை முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதுமாகும் என அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. ஈமானின் பரக்கத்தால் நரகத்திலிருந்து விடுதலை. சோனத்தார் சோனத்திற்கும் நரகத்தார் நரகத்திற்கும் சென்ற பிறகு அல்லாஹ் தஆலா எவர் உள்ளத்தில் கடுகளவு ஈமான் உள்ளதோ அவரையும் நரகத்திலிருந்து வெளியாக்குங்கள் என்பான். பிறகு அவ்வாறே வெளிக்கொண்டு வரப்படும். அவர்களை வெளிவரும்போது வரம்புக்கு மீறி எரிக்கப்பட்ட கறி கட்டைகளை போல் இருப்பார்கள். பிறகு அவர்களை ஹயாத் என்ற ஆற்றில் குளிக்கப்பட்டு வெளியேற்றப்படும் போது நீருக்குள் முளைத்து வரும் நெல் மணியை போன்றிருப்பார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நல்லடியாரின் நிலை பற்றி எல்லாம் இங்கே பேசப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கினார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். நோயாளிக்கு நிர்பந்தமாக உணவு புகட்டாதீர். தங்களின் நோயாளிகளுக்கு நிர்பந்தமாக உணவையோ நீரையோ புகட்ட முயற்சி செய்யாதீர். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு புகட்டுகிறான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. உங்களில் யாராவது ஒரு தவறை கண்டால் தனது கரத்தால் தடுக்கவும், அதற்கும் வலிமை இல்லை என்றால் தனது நாவால் தடுக்கவும், அதற்கும் இயலாவிட்டால் மனதில் அதை தீங்கென்றாவது நீங்கள் கருதிடவும். இது ஈமானின் மிக தாழ்ந்த நிலையாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறை கண்டால் தடுக்கக்கூடிய விதியின் வழிமுறைகளை கூறி காட்டினார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மஹ்ரிப் பிறகு திக்ரு மஜ்லிஸ் நடைபெறும். ஜமாத்தார்கள் கலந்து கொள்ளவும்.